அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டதுனால ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போடுறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அதாவது வந்து கட் ஆஃப்ஸை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், ஒரு ரிசல்ட் வந்த உடனே. அதே மாதிரி வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பாஸ் பண்ணாவே ஜாப் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வந்து வீடியோஸ் போட்டிருப்போம். காம்படிஷன் எப்படியெல்லாம் இருக்குது, போஸ்டிங் இன்க்ரீஸால் யாருக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வந்து வீடியோ வந்து போட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய சந்தேகங்களின் அடிப்படையில் தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து போடுறோம். அதாவது வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டார் கொஷின்ஸ்க்கான ஸ்டார் கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து ஏபிசிடி ஆன்சர்ஸால் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்றது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். நம்ம சேனல் வந்து இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் வேண்டுமென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கலாம். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து வரும். நீங்கள் தேவைப்பட்டால் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கொஷின்ஸுன்றது வந்து எல்லா மேஜர்ஸ்க்கும் வந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டூடெண்ட்ஸே எனக்கு வந்து கேட்ட விஷயங்கள் வந்து பேசிக்கான விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன விஷயங்கள் சார், அதாவது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து டஃப்பு, அதே மாதிரி மேக்ஸில் கொஷின் டஃப்பு, இங்கிலீஷு அதை இது தமிழும் வந்து கொஷின்ஸ் டஃப்பு. ஸோ இந்த டஃப்பாக இருக்கிற சப்ஜெக்டில் வந்து எப்படி வந்து ஃபஸ்ட் மார்க் வந்து ஃபஸ்ட் மார்க்ன்றதை காட்ட 121+ வந்து இங்கிலீஷ்லேயே 4 பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ மற்ற மேஜர்ஸும் அதே மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு டஃப்பாக இருக்கிற கொஷின் வந்து எப்படி இந்த மாதிரிலாம் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு? ஸோ ஒரு வேளை வந்து ஏதாவது வந்து மால் ப்ராக்டிஸ் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து எந்த ஒரு அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து செய்யவே செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பணியாளர் நியமனம் பண்ணுறதே பார்த்திங்கன்னா வந்து அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் செக்டார் நம்ம எஜுகேஷன்லாம். ஸோ பணியாளர் நியமனம் பண்ணுறதே வந்து மாணவர்களுடைய நலன் கருதின்ற போது வந்து எந்த ஒரு அரசாங்கமும் அந்த மாதிரி வந்து செயலில் வந்து நிச்சயமாக ஈடுபட மாட்டாங்க. எல்லாமே மெரிட்டில் தான் வந்து இருக்கும். ஏன் இந்த சந்தேகங்கள்லாம் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயினான விஷயங்கள் வந்து மார்க்ஸு, அதாவது வந்து எக்ஸாம் டஃப்பு எப்படி ஃபஸ்ட் மார்க் வந்து அப்படி வந்து வந்துச்சு அப்படின்றது தான் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நார்மலான சந்தேகங்கள். ஓகேங்களா? நான் வந்து கொஷின்ஸ் வந்து நல்லா போட்டேன், ஏன் நல்ல ஏரியாவில் ஐ மீன் வந்து எல்லா ஏரியாவும் எனக்கு தெரிஞ்சதாக இருக்குது. ஆனால் என்னை விட வந்து நல்லா போடாத ஒருத்தன் வந்து என்னை விட அதிக மார்க் வந்து எடுத்திருக்கான். ஸோ இது எதனால் வந்துச்சு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிங்க. ஸோ அந்த அதுக்கான விளக்கங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து மெயினாக வந்து போடுறோம். ஓகேங்களா? இப்போ முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா மேஜர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார் கொஷின்ஸ் வந்து வந்துச்சு. அதாவது ஸ்டார் கொஷின்றது வந்து ஒன்றும் இல்லைங்க, கேள்வியோ அல்லது பதிலோ ஏதாவது ஒன்று பார்த்திங்கன்னா வந்து தவறாக இருக்கும். அதனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து மார்க் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன், அதாவது வந்து நம்ம அந்த கீ வந்த உடனே அப்ஜெக்ஷன் வந்து யாருக்கெல்லாம் வந்து அப்ஜெக்ஷன் இருக்கோ அவங்க வந்து அப்ஜெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மார்க் வந்து அப்ஜெக்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஓவராலாக எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து காம்படிஷனுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமாயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏபிசிடி எந்த ஆப்ஷன் இருந்தாலும் வந்து கரெக்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓவராலாக ரிசல்ட்டையே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு மாதிரி மாற்ற போகுது. ஏன்னா ஒவ்வொரு சில மேஜர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார் கொஷின்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு சில மேஜர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்டாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது யாருக்கு பாதகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக பாதகம் தான். ஏன்னா கடந்த காலங்களில் எப்பயுமே இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மேஜராக தவறான வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்விகள் வந்து இவ்வளோ கேட்டது வந்து இல்லை. இது வந்து நல்லா படிக்கிறவங்களுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா படித்தேன், நான் நல்ல மார்க் எடுக்கிற வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேள்விகள், அந்த 22 கேள்விகள் எனக்கு தெரியும், நான் சரியாக போட்டிருப்பேன். ஆனால் அந்த 22 கேள்வி தெரியாதவங்களுக்கும் அந்த கொஷின் வந்து கொஷினுக்கான மார்க் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டாங்க. உங்கள் ஆதங்கத்தில் வந்து நிச்சயமாக ஒரு நேர்மையும் நியாயமும் வந்து இருக்குது. இது வந்து கவனிக்கக்கூடியது தான். ஸோ அரசாங்கமே இதெல்லாம் வந்து ஏதாச்சும் வந்து கவனிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே வந்து எல்லாமே அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய கைகள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டார் கொஷின்ஸ், இந்த ஸ்டார் கொஷின்ஸ்னால் என்ன, என்னென்ன மேஜருக்கு வந்து எப்படி வந்திருக்கு, ஏபிசிடி ஆப்ஷன் என்னென்ன மேஜருக்கு எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்றதை பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதாவது வந்து அந்த கீ வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 98 இருந்தவங்கெல்லாம் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா 98 இருந்தவங்கெல்லாம் எந்த 98 மார்க் வருதுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22, அதாவது ஸ்டார் கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து ஏபிசிடி ஆன்சர்ஸ் இதெல்லாம் வந்து போட்டு பார்த்து டோட்டலாக வந்து எவ்வளோ வருதுன்னா 120 வந்து அவங்களுக்கு மார்க் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு 98 போட்டவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், எப்படி மார்க் வந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஏன்ற ஒருத்தர் வந்து இருக்காரு, அதே மாதிரி பின்ற ஒருத்தர் வந்து இருக்கார் ஒரு மேஜரில். ஓகேங்களா? ஸ்டார் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்கிலீஷில் 13 கொஷின் ஸ்டார் கொஷின்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80 கொஷின் கரெக்டாக வந்து போட்டு வச்சிருக்காரு. அந்த கவர்மெண்ட் விட்ட கீப்படி வந்து பார்த்தீங்கன்னா 80 கேள்விகள் வந்து சரியான கேள்விகள் வந்து போட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி பின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 72 கேள்விகள், அதாவது 8 கேள்விகள் வந்து குறைவாக 72 கேள்விகள் வந்து சரியாக போட்டு வச்சிருக்காரு. இப்போ அந்த 13 ஸ்டார் கொஷின்ஸில் வந்து இந்த 80 எடுத்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாக பண்ணிட்டார். 3 கொஷின் மட்டும் அவருக்கு வந்து தெரியல. ஓகேங்களா? 10 கொஷினை வந்து ஆனால் வந்து என்னது சரியாக வந்து செஞ்சிட்டாரு. ஆனால் 3 கொஷின் வந்து சரியாக தெரியல. ஆனால் இந்த 72 எடுத்தவர் வந்து ஒரு கொஷின் கூட சரியாக பண்ணல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 13 ஸ்டார் கொஷின் கொடுத்துருக்கிறது எல்லாமே தவறாக தான் போட்டிருக்காரு. ஸோ இந்த ஸ்டார் இந்த 13 கொஷின்ஸ் வந்து கொடுத்த உடனே என்ன ஆகும்னா இதுக்கான 13 மார்க் இங்கே வந்து ஆட் ஆகும். இங்கே ஆல்ரெடி இவருக்கு வந்து 10 மார்க் வந்து ஆட் ஆனதுனால இந்த ஒரு 3 மார்க் மட்டும் இன்னொரு 3 மார்க் மட்டும் சேர்த்து 83 மார்க்காக வந்து வருது. இந்த பின்ற நபருக்கு வந்து 72, இந்த 13 மார்க் வந்து ஆட் ஆகி 85 மார்க்காக வந்து மாறிடுது. அப்படின்றக்குள்ள வந்து நல்லா தெரிஞ்ச போட்டவருடைய மார்க் வந்து குறையுது, தெரியாமல் போட்டவங்களுக்கு வந்து ஸ்டாரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க் வந்து ஏறுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக வந்து இங்கே வந்து பார்க்கப்படுது. நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
சார் நாங்கள் நல்லா பண்ணோம், படித்தவங்களுக்கு படிக்காதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி வந்து மார்க் வந்துருச்சு, இது என்னது? அதே மாதிரி வந்து நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா சார் ஒரு மார்க்கில் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து ஜாப் வந்து மிஸ் ஆகுது, இந்த அளவுக்கு வந்து அதிகமான மார்க்கை வந்து ஸ்டார் கொஷின் ABCD தப்பாக வந்து கொடுத்துட்டு இப்போ நாங்களாம் அதனால் ஒரு மார்க்கில் வந்து வேலை எவ்வளோ பேருக்கு மிஸ் ஆகிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 22 23 கொஷின்ஸ் வந்து தவறாக வந்து கொடுத்துட்டோம். நாங்கள் எல்லாருக்கும் மார்க் கொடுக்குறோன்னா எங்களுடைய நிலைமையே தலைகீழாக மாறுது. நாங்கள் இவ்வளோ படிச்சும் பிரயோஜனம் இல்லை, நாங்கள் வந்து ஒரு middle class family, lower middle class family, வேலையெல்லாம் விட்டு படித்தோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி வந்து பண்ணுதுன்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய ஆதங்கங்களை வந்து தெரிவித்தாங்க. உண்மையிலே வந்து அதெல்லாம் கவனிக்கக்கூடியது தான். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? முன்ன நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். அதை வந்து 72 எடுத்தவங்க வந்து 2 மார்க் முன்னாடி போயிட்டு ஜாப் கிடைச்சிருது. அந்த 80 கொஷின் கரெக்டாக போட்டவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் வந்து போயிடுது. ஸோ இதுதான் விஷயம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சு நல்லா ஆன்சர் போட்டாங்களோ அவங்களுக்கு தான் பாதிப்பு. இப்போ அந்த 13 கொஷின் இருக்குது, இந்த 13 கொஷினே கரெக்டாகிட்டு ஒருத்தர் வந்து 93 மார்க் வந்து எடுத்துடுறாரு. இந்த 13 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7 கொஷின் தான் வந்து அவர் வந்து கரெக்ட். இன்னொருத்தர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 87 மார்க் வந்து எடுத்திருக்காரு. 7 கொஷின் மட்டும் தான் கரெக்டு, மீதி 6 கொஷினுக்கு வந்து கரெக்ட் வந்து இல்லை. இப்போ ஸ்டார் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறக்குள்ள வந்து ஸ்டார் மார்க் வந்து கொடுக்குறக்குள்ள இது 13மே கரெக்டுன்றதுனால இவருடைய மார்க் எதுவும் ஆட் ஆகாது, இவருடைய மார்க் கூடுதலாக வந்து வராது. ஆனால் இவரது வந்து இந்த 6 மார்க் சேர்ந்து வந்து 93 ஈக்குவலாக வந்துடும். ரெண்டு பேரும் வந்து ஈக்குவல் ஆகிடுவாங்க. இதே வந்து இவர் வந்து 88 எடுக்கிற பட்சத்தில் 94 வந்து எடுத்துட்டு இவரை விட வந்து அதிகமாக வந்து போயிடுவார், இவருக்கு வேலை கிடைச்சிரும். அதாவது நல்லா பண்ணாத இவருக்கு வந்து வேலை கிடைச்சிரும், இவருக்கு வந்து மார்க் வந்து போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் வந்து நிறைய வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைடா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 88 மார்க் எடுத்திருப்பாங்க. இந்த ஸ்டார் கொஷின்ஸ் வந்து 22 மார்க் சேர்த்து வந்து அவங்களுக்கு வந்து 110 மார்க் ஆகிடும். ஒருத்தர் வந்து 100 மார்க் தான் 100 மார்க் எடுத்திருப்பாங்க. ஸ்டார் மூலியமாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த 13 கொஷினில் 7 கொஷின் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க, ஒரு 6 கொஷின் மட்டும் தவறாக பண்ணியிருப்பாங்க. அந்த தவறான 6 கொஷின் மட்டும் இவங்களுக்கு மார்க் ஆட் ஆகி 106 மார்க் வந்து வந்திருக்கும். இவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க, இவங்க வந்து வேலை வந்து மிஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு இம்பாக்டாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ தமிழை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டார் கொஷின்ஸ்னா 6 கொஷின் எல்லாருக்கும் மார்க். அதே மாதிரி ABCD answers வந்து எல்லாமே கரெக்டுன்ற மாதிரி 3. ஸோ டோட்டலாக வந்து தமிழில் வந்து ஆட் ஆகக்கூடிய மார்க்கினுடைய எண்ணிக்கை 9. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாகிரபி ஆகட்டும், பாட்னி ஆகட்டும், ஜுவாலஜி ஆகட்டும். இப்போ ஜாகிரபியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி. இப்போ ஜாகிரபியெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுதுன எல்லாருக்குமே வேலை. 182 பேர் வந்து எலிஜிபிளாக இருக்காங்க. 171 போஸ்டிங் வந்து போட போகிறாங்க. 11 பேருக்கு மட்டும் தான் வேலை கிடைக்க போகிறதில்ல. ஓகேங்களா? எழுதுனவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் வேலை கிடைக்க போகிற சப்ஜெக்ட் ஜாகிரபி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து ஜுவாலஜி, அதுக்கடுத்து வந்து பாட்னி, அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேரில் 2 பேருக்கு வந்து வேலை கிடைக்க போகுது. ஹிஸ்ட்ரியிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து 2 பேரில் ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஆனால் அதிகமான காம்படிஷன் வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து இந்த தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இதுதான் வந்து அதிகமான காம்படிஷன் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் மார்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா படிக்கிறவங்க வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் யாருமே மறுத்துடவே முடியாது. இப்போ இங்கிலீஷில் வந்து ஸ்டார் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13 கொஷின் வந்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து 9 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ABCD answers எல்லாமே கரெக்ட்னு கொடுத்து 22 மார்க் வந்து மாறப்போகுது. அதாவது வந்து நீங்கள் எழுதுனதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 128 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பியூராக அது என்ன ஆன்சர் தப்பாக ரைட் அதுக்கேற்ற மாதிரி மார்க்கும். அது 22 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மார்க் கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் கொஷினோட எண்ணிக்கை வந்து 17. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி ஆன்சர்ஸ் வந்து 3ன்னு சொல்லி 20 கொஷின் வந்து சேஞ்சபிளாக வந்து இருக்குது. அதே மாதிரி பிசிக்ஸில் ஒரு ஸ்டார் கொஷின்ஸ் வந்து 7 இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏபிசிடி ஆன்சர்ஸ் வந்து 6, 13 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் ஆட் ஆகிற மாதிரி வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் அதாவது ஸ்டார் கொஷின்ஸ் 12, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏபிசிடி ஆன்சர்ஸ் வந்து இப்போ 6, மொத்தம் 18 மார்க். இந்த 18 மார்க்கில் 18ம் தெரிஞ்சு போட்டிருப்பாங்க ஒருத்தங்க. ஓகேங்களா? 18ம் தெரியாமல் ஒருத்தர் வந்து 0 எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 0 எடுத்தவங்களுக்கு வந்து இது 18 ஆகிடும். ஓகேங்களா? எல்லா மேஜர்லையும் அதே மாதிரி தான். அதே மாதிரி பாட்டனியில் வந்து ஸ்டார் கொஷின்ஸ் வந்து எதுவுமே இல்லை, கொஷின் அவ்வளோ கிளியராக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6. ஸோ டோட்டலாக வந்து இவங்களுக்கு வந்து ஆட் ஆகக்கூடிய மார்க்கினுடைய எண்ணிக்கை 6. ஜுவாலஜியில் அதே மாதிரி தான் 3 கொஷின்ஸ் வந்து ஸ்டார் கொஷின் ஆகும். அதே மாதிரி வந்து 6 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏபிசிடி ஆன்சர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9 கரெக்டான 9 கொஷின் வந்து எல்லாருக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி கொஷின் டஃப்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 13 கொஷின்ஸ் வந்து ஸ்டார் கொஷினாகவும் ஒரு கொஷின் வந்து ஏபிசிடி ஆன்சராக டோட்டலாக வந்து 14. அதே மாதிரி ஜாகிரபி, இந்த ஜாகிரபியால் வந்து என்ன ஆகுதுன்னா 11 கொஷின் வந்து ஸ்டார் கொஷினும், அதே மாதிரி வந்து 6 கொஷின் எல்லாருக்கும் ஆன்சரு, டோட்டலாக 17. இப்போ இந்த இதால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, பாருங்கள், சிம்பிளாக வந்து இந்த இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க, 22 மார்க் வந்து எல்லாருக்கும் மார்க் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 45 மார்க் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிள் கேட்டகரியில் வந்து வரத்துக்கு வந்து நீங்கள் ஒரு SC, ST, SCA, BC, MBC யாராக வேணாலும் இருங்க, உங்களுக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40, அதாவது 30%, அதாவது 45 மார்க் தான். இப்போ இதுலேயே 23 மார்க் வந்து வந்துருச்சு. ஸோ டோட்டலாக வந்து இன்னும் வந்து 22 மார்க், இன்னும் 23 மார்க் எடுத்தால் நீங்கள் எலிஜிபிள், அவ்வளோதான். 23 மார்க் 128 கொஷினுக்கு 23 மார்க் வெறும் ஏ ஆப்ஷன் போட்டாவே 40 வந்துடும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க் வந்து வந்திருக்கும்? 62 மார்க் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கேண்டிடேட், அதாவது வந்து 37,000 பேர் வந்து 37,000 சம்திங் பேர் வந்து ஏன் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஸ்டார் கொஷின்ஸ் வந்து கொடுத்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணதுக்கான காரணங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டார் கொஷின் எல்லாம் யாருக்கெல்லாம் சாதகமாக வந்து மாறுச்சு அப்படின்னா வந்து மெயினாக வந்து English maths major. English maths major வந்து இது வரலையும் டிஆர்பி வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு வந்து கட் ஆஃப் வந்து நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? இங்கிலீஷ்க்கும் மேக்ஸ்க்கும் டிஆர்பி வரலாற்றிலே இல்லாத கட் ஆஃபில் வந்து நின்றோம். இப்போ இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து நீங்கள் ஒரு பிசியாக இருந்தீங்கன்னா 110 கொஷின்ஸ், 110 கொஷின்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க் வந்து இன்னும் ஆட் பண்ணல. அதாவது வந்து டெட்டோட மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 மார்க்ஸ் வந்து ஆட் பண்ணணும். 5 மார்க்ன்றது 2013 பாஸ் பண்ண உங்களுக்கு, அதுக்கடுத்து 17 அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக 22 பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 0.5. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து அதெல்லாம் ஆட் பண்ணிட்ட பின்னாடி நான் சொல்கிறது 110 மார்க்ஸ் இருந்துச்சுன்னா வந்து ஒரு பிசி இருந்தால் உங்களுக்கு வந்து சேஃப் ஜோனில் வந்து நீங்கள் இருக்கீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 104 மார்க்ஸ் டு 106 மார்க்ஸ் வந்து இருந்துச்சுன்னா, ஒரு 106 இருந்துச்சுன்னா எம்பிசியில் வந்து நீங்கள் சேஃப் ஜோனில் வந்து இருக்கீங்க. ஓகேங்களா? 100 மார்க்ஸ் இருந்தால் எஸ்சியில் வந்து சேஃப் ஜோனில் வந்து இருக்கீங்க நீங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 88 மார்க், அதாவது அந்த இந்த மார்க்கோட சேர்த்து உங்களுடைய எந்த மார்க்கோட சேர்த்து வெயிட்டேஜ் மார்க்கோட சேர்ந்து எஸ்சிஏவில் நீங்கள் வந்து சேஃப் ஜோனில் வந்து இருக்கீங்க. அதே மாதிரி பிசிஎம் முஸ்லீம்லேயும் நீங்கள் சேஃப் ஜோனில் வந்து இருக்கீங்க. ஒரு பார்த்தீங்கன்னா 80 மார்க்ஸ் இருந்துச்சுன்னா வந்து எஸ்டியில் நீங்கள் சேஃப் ஜோனில் வந்து இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த அதாவது வந்து ஸ்டார் கொஷின்ஸ். ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸ்க்கும் இங்கிலீஷ்க்கும் வந்து மிகப்பெரிய கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்க வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து தமிழுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கட் ஆஃப் வந்து எதுக்கு வரும்னா கெமிஸ்ட்ரிக்கு வரும். கெமிஸ்ட்ரிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்க்கு வரும். கெமிஸ்ட்ரியும் இங்கிலீஷும் அதே வந்து அஸ் வெல் அஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் கட் ஆஃப்ஸ். ஓகேங்களா? ஏன்னா கெமிஸ்ட்ரி கொஷின் வந்து ஈஸி. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாட்னி ஜுவாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் கட் ஆஃப். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேரில் 2 பேருக்கு வந்து வேலை கிடைக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 577 போஸ்டிங்ஸ் வந்து இருந்ததுனால நீங்கள் வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியில் வந்து இருக்கீங்க அப்படின்றக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 75+ 70+ மார்க் இருந்தாவே உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உமனாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 65+ இருந்தாவே வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எம்பிசியாக இருந்தீங்கன்னா ஒரு 78+ வந்து இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் வந்திருக்கு. இதில் வந்து 14 மார்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாகவே ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ படித்தவர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து இந்த ஸ்டார் கொஷின்ஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி எப்படா ரிசல்ட் வந்து வரும்னு சொல்லி புலம்புனவங்க கூட இப்போ ஏன்டா ரிசல்ட் வந்துச்சு, ஏன்டா இந்த மார்க், ரிசல்ட் மீன்ஸ் ஏன் இந்த மார்க் வந்து வந்துச்சு எனக்கு வந்து, ஏன் இது வந்து இது வராமல் ஏதாவது ஒரு டெக்னிக்கலாக வந்து அவங்க ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மனநிலை வந்து ஒரு புலம்பக்கூடிய மனநிலை வந்து ஆயிடுச்சு. ஏன்னா படித்தவங்க எல்லாமே அப்படி தான் புலம்பு தான் செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொருடைய வாழ்க்கை கனவு ஒரு வாத்தியாராக போயிடுவோம். ஏன்னா 10 வருஷம் கழிச்சு எக்ஸாம் நடக்குது. ஒவ்வொருத்தருடைய கனவு நாமளும் ஒரு ஆசிரியர் ஆயிடுவோம்னு அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ தியாகங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அவருடைய உணர்வுகளும் நிச்சயமாக மதிக்கக்கூடியது. நிச்சயமாக இதுக்கு ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.